Hello, know thyself. தானை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ரொம்ப மிக அவசியம்.
நம்மளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறீங்களா?
ஆமாம்,
Very good.
ஏன்னா ஏபிசிடி எப்படி எழுதணும், எப்படி படிக்கணும், அதெல்லாம் நமக்கு உலகத்தில் சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் தான் உடம்புக்கு என்ன தேவை, என் ஃபார் நியூட்ரிஷன், நம்ம என்ன உணவு சாப்பிட்டா உடம்பு நல்லபடி கட்டுப்பாடு இருக்கும், நமக்கு யாருக்கும் தெரியாது. பிறந்ததுலேருந்து நம்ம வந்து சாகிற வரைக்கும் நம்மளோட ஒரு கண்டினியூட்டியாகவே இருக்குது.
வாழுற வரைக்கும் சொல்லாமா?
ஆமாம், நம்ம வளர்ந்துட்டே போயிட்டே இருக்கோம். சின்ன குழந்தை பிறந்ததுலேருந்து ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோலேருந்து நம்ம வந்து கடைசியில் அறுபது எழுபது எண்பது எவ்வளோ கிலோ வேணால் சேர்த்துக்கிறோம். ஆனால் அது எதனால சேர்த்துக்கிறோம்? உணவுனால தான் சேர்த்துக்கிறோம். சில பேருக்கு வந்து நான் ரொம்ப குண்டாக இருக்கேன், சில பேருக்கு நான் ரொம்ப ஒல்லியாக இருக்கேன், சில பேர் வந்து நான் குள்ளமாக இருக்கேன், சில பேர் வந்து ஐயோ நான் ஹைட் ரொம்ப அதிகமாக இருக்கேன்னு தோன்றுறது. இது எல்லாத்துக்கும் காரணம் உணவு. நீங்கள் எதுவுமே கண்ட்ரோல் பண்ணணுன்னா உங்களோட உணவை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா உங்கள் வளர்ச்சி அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். ஸோ அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம எப்போ எங்கேருந்து ஆரம்பிப்போம்? பிறந்ததுலேருந்து ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்டு வந்து என்னன்னா zero to seven days new born, ஏழு நாள் நீங்கள் வந்து புதுசாக பிறந்திருக்கீங்க. அப்போ வந்து என்ன, உங்கள் தாய் தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு உணவு கொடுக்குறது, தாய்ப்பால். இது வந்து ஏழு நாள் நியூ பார்ன். நம்ம ஏன் அது ஒரு தனி இதில் சொல்கிறோன்னா, குழந்தை வந்து பிறந்ததுலேருந்து அது பழக்கம் பண்ணி ஆகணும். இந்த சுவிட்ச் வந்து வாயிலே இருக்குது, குழந்தையோட வாயிலே இருக்குது. அவன் சப்புனாதான் அவனுக்கு லெட்டிங் டவுன் ரிஃப்ளெக்ஸ், ஒரு தாய் வந்து பால் வந்து கொடுக்க முடியும். அந்த குழந்தைக்கு வந்து அது எப்படி குடிக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். அது ஒரு நியூ பார்ன். இது லேச்சிங், பிரெஸ்ட் மேலே லேட்ச் பண்ணிட்டு அதுக்கு சக் பண்ணுறது, அது வந்து அவங்க பழக்கம் பண்ணிட்டு ஆரம்பிக்கணும். That is one to zero to seven days new born. Seven day days அப்புறம் ஒரு மாதம் வரைக்கும் அவ வந்து மொல்லமாக பால் குடிக்க ஆரம்பிச்சுட்டு வளர்ச்சியை ஆரம்பிக்கிறது. அந்த வளர்ச்சி பொறுத்த வரைக்கும் ரொம்ப அற்புதமான என்ன எதுனா, every mother and child is a dyad, D Y A D, dyad அப்படின்னா ஒரு பூட்டு ஒரு சாவி.
ஒரு ஒரு வாட்டி ஒரு தாய் ஒரு குழந்தை உருவாக்கிறதுனா அது ஒரு தனி பூட்டு, அந்த குழந்தை வந்து ஒரு தனி சாவி. அது எப்படி புரிஞ்சுக்கணும்னா, சில குழந்தை ஒரு தாய் சொல்லும், என் ஃபர்ஸ்ட் பார்ன் வந்து குடுகுடுகுடுன்னு பால் குடிப்பான். அந்த ரெண்டாவது இருக்கு பாருங்க, ஜன்மத்தே எடுக்கிற பால் குடிக்கிறது. அதுக்கு தான மாதிரி இது நேச்சரோட இது பாருங்க. ஒரு தாய் வந்து கிடுகிடுன்னு குடிக்கிற பால் குழந்தைக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் பால் கொடுக்குறான், டென்சிட்டி அதிகம். அவங்க கொஞ்ச நேரத்தில் கரெக்டான உணவு குடிச்சிடுறான். அந்த மொள்ளமாக குடிக்கிற பாலுக்கு நிறைய கிடைக்கும்னு கிடையாது. அவனுக்கு தின் பால், மெல்லிசான பால் கொடுத்துட்டு அவ்வளோ நேரம் அவன் கை வாயில் வந்துட்டே இருக்கும் ஸ்ட்ரீமாக. அந்த மாதிரி this is why I say lock and key. ஒரு ஒரு தாய் வந்து அவங்க குழந்தைய எப்படி வேணும் அந்த மாதிரி ஒரு கம்ப்யூட்டரைஸ்டு இது பண்ணிட்டு குழந்தைக்கு பால் கொடுக்குறாங்க. அந் இது ரொம்ப முக்கியம். அது வந்து வெறும் பால் மட்டும் கொடுக்குறாங்கன்னு கிடையாது, அவங்களுக்கு வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க. இம்யூனிட்டி நம்ம தடுப்பூசி வழியிலேருந்து கொடுக்குறோம், ஆனால் அதுக்கு முன்னவே அம்மாவே தடுப்பூசி கொடுக்குறாங்க. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு தாய்ப்பால் வந்து அதான் ஃபஸ்ட்டு உணவு நமக்கு. அதில் என்ன தத்துவம் தேவை அதெல்லாமே கிடைக்கும். அது தவிர அவங்களுக்கு இம்யூனிட்டி கூட, தடுப்பூசி கூட கிடைக்கும். That is the importance of breastfeeding. Voracious drinker, வெறும் பால் தவிர வேற எதுவுமே குடிக்க மாட்டான் இந்த first one month of life.